திருச்சிற்றம்பலம். இராமன் இராவணனைக் கொன்ற பிரம்மகத்தி தீரும் பொருட்டு இராமேஸ்வரத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டான் என தேவாராதி திருமுறைகள் போற்றுகின்றன. ஆனால் வான்மீகி இராமாயணத்தில் வேறு விதமாக இது சொல்லப்பட்டிருக்கின்றது. இராமனும் சீதையும் பரிவாரங்களும் விமானத்தில் அயோத்தி திரும்பும் பொழுது இராமர் சீதையிடம் இராமேஸ்வரம் நெருங்கியதும் இவ்விடத்தில்தான் நான் மகாதேவருடைய அனுக்கிரகம் பெற்றேன் என சொல்லுகின்றார். சேது அணை கட்டுவதற்காக மகாதேவனை பூஜித்து அருள் பெற்ற இடம் இராமேஸ்வரம் என்பது இதிலிருந்து தெரிகின்றது. இராமாயணத்திற்கு வியாக்கியானம் எழுதிய கோவிந்தராசர் மகாதேவன் என்பது வருணனை குறிக்கும் சொல் என்று சொல்கின்றார். வருணனுக்கு மகாதேவன் என்னும் பெயர் இல்லை. வான்மீகி பல இடங்களில் சிவபெருமானைத்தான் மகாதேவன் என குறிப்பிடுகின்றார். ஆகவே மகாதேவனை பூஜித்த செய்தியைத்தான் வான்மீகம் சொல்லுகின்றது என்பதில் ஐயமில்லை. பிரம்மகத்தி தீர்வதற்காக பூசை செய்தான் என்று சைவ நூல்களும், சேது அணை கட்டுவதற்காக சிவபெருமானை இராமன் பூஜை செய்தான் என்று வான்மீகமும் சொல்லுகின்றன. எப்படியோ இராமன் சிவபூஜை செய்திருக்கின்றார் என்பது இதனால் புலனாகின்றது. கம்பராமாயணத்தில் இராமன் சிவபூஜை செய்த செய்தி விரிவாக பல பாடல்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. திருச்சிற்றம்பலம்.